வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime Season 2 ஓட எபிசோட் 36 தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம டொகுரோவுக்கும் நம்ம உராமிஷிக்குமான மேட்ச் ஆரம்பிக்க போகுது. இந்த மேட்சுக்காக தான் கிட்டத்தட்ட இந்த டோர்னமெண்ட்டே ஆரம்பிச்சிச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்காக தான் நம்ம டொகுரோவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான், இவன் கூட சண்டை போடணும் அப்படின்னு தான் நம்ம உராமிஷியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். சோ இப்படி ஒரு மேட்ச் தான் இப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோனே இவனுங்க பெருசா எதுவுமே பேசிக்க மாட்டானுங்க. நம்ம டொகுரோ அவனோட சட்டையை கழட்ட ஆரம்பிச்சிருவான். இப்ப கரெக்டா இந்த மேட்சை பாக்குறதுக்கு நம்ம சூவும் மத்தவங்களும் வந்திருப்பாங்க. இவங்க எல்லாரும் வந்ததே நம்ம உராமிஷிக்கும் நம்ம டொகுரோவுக்குமான கிளாஷ பாக்குறதுக்கு தான். நம்ம உராமிஷி இந்த டொகுரோவை எப்படி சண்டை போட போறான் அப்படின்றத பாக்குறதுக்காக தான் எல்லாருக்குமே இப்ப ஆர்வம் இருக்கு. இப்ப நம்ம உராமிஷிக்கும் இந்த டொகுரோவுக்குமான மேட்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டொகுரோ என்ன சொல்லுவான் அப்படின்னா, நீ எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்க, கெங்காய் கிட்ட இருந்து எவ்வளவு பவர் உனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் முதல்ல பார்க்கணும். சோ அதனால ஸ்டார்டிங்ல நான் ஃபுல் பவர்ல சண்டை போட போறது இல்ல, 80%ல ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ நம்ம டொகுரோவால அவனோட மசில்ஸோட கான்சென்ட்ரேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும். சோ அவன் பவரே இதுதான், அவன் எவ்வளவு பவரை யூஸ் பண்ண போறான்றத அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படிதான் இப்ப அவன் 100%ல சண்டை போடாம 80%ல சண்டை போட போறேன்னு சொல்லுவான். இதே 80%ல தான் அவன் கெங்காயும் தோக்கடிச்சான். அந்த காரணத்தினாலதான் ஃபர்ஸ்ட் 80%லயே ஆரம்பிக்கிறான். இந்த 80%லயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணுதான். ஏன்னா இவனோட இந்த 80% எதிர்த்து சண்டை போட்ட யாருமே இப்ப உயிரோட இல்ல அப்படின்னு அவன் ஏற்கனவே சொல்லியிருப்பான். நம்ம உயி மட்டும் இப்ப உயிரோட இருக்கான்னு எடுத்துக்கலாம், அவனை தவிர மத்த யாருமே உயிரோட இல்ல. இப்ப அந்த 80%ல அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் அவன் ஜஸ்ட் ரிலீஸ் தான் பண்ணுவான். அப்படி ரிலீஸ் பண்ணதுக்கே ஆடியன்ஸ்ல இருக்கிற நிறைய பேரு கரைஞ்சிருவானுங்க காத்தோட காத்தா. ஏன்னா அதை அவங்களால தாங்க முடியாது. ஏன் இவனுங்க டீம்மேட்ஸே நம்ம கோயன்மா பின்னாடி போய் தான் நிப்பானுங்க. நம்ம கோயன்மா தான் ஒரு பேரியரை கிரியேட் பண்ணி இவங்க எல்லாரையும் காப்பாத்துவான். அப்ப நம்ம கேர்ள்ஸ்க்கெல்லாம் ஆபத்து வரும்ல, சோ அதை தடுக்கிறது நம்ம பூச்சான் தான். நம்ம பூச்சான் வந்துட்டு கரெக்டா அதுவுமே ஒரு பேரியரை கிரியேட் பண்ணி இந்த 4 பேரையுமே காப்பாத்திரும். சோ இவனோட யோக்கி இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒண்ணு, கண்டிப்பா இவங்களால தப்பிக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான யோக்கியை தான் இவன் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த 80%ல தான் நம்ம உராமிஷியை அவன் தடுக்க போறான். நம்ம உராமிஷி எடுத்தோனே அவன் நார்மலா சண்டை போடுற மாதிரி ஆரம்பிப்பான். அவனோட ஃபிஸ்ட் ஃபைட்டு எடுத்தோனே ரேகன்லாம் யூஸ் பண்ண மாட்டான். சோ இந்த நார்மலான ஃபிஸ்ட் ஃபைட்ல நம்ம டொகுரோ தான் ஓரளவு வந்து அட்வான்டேஜோட இருக்கிறவன். ஏன்னா அவனோட பவர் லெவல் நம்ம உராமிஷியை விட நார்மலாவே அதிகம் தான். அதாவது அவன் பேஸ்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. சோ அந்த காரணத்தினால நம்ம உராமிஷியோட எந்த ஒரு அட்டாக்குமே டொகுரோவை பெருசா எதுவுமே பண்ணாது. சும்மா சாஃப்டான பஞ்சு மாதிரி அவன் சும்மா யாரோ வந்து இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாங்களே இந்த குழந்தைங்க தட்டினா அந்த மாதிரி அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருப்பான். பெருசா கண்டுக்கலாம் மாட்டான். அவன் சும்மா இப்படி கையை ரிலீஸ் பண்றான்ல, அதுல படுற காத்துலயே அங்க ஸ்டேஜே வந்து அப்படியே கிளிய ஆரம்பிச்சிரும். ஒரு பக்கம் இந்த பக்கம் உடஞ்சிட்டு போகும், இன்னொரு பக்கம் உடஞ்சிட்டு போகும், அப்படி இருக்கும். அவன் கரெக்டா நம்ம உராமிஷியை பஞ்ச் பண்ண வரும்போது ஒரு இடத்துல நம்ம உராமிஷி நின்றுவான், அசையவே மாட்டான். அந்த பஞ்சை பிடிக்கிற மாதிரி போவான். உடனே டொகுரோ பார்த்துட்டு, ஓஹோ இந்த ஆங்கிள் இருந்து பஞ்ச் பண்ணா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுவான். அப்பதான் ஒண்ணு பின்னாடி காட்டுவாங்க. சோ கேர்ள்ஸ் எல்லாமே அந்த ஆங்கிள் தான் இருந்திருக்காங்க. ஒருவேளை நம்ம உராமிஷி விலகி இருந்தானா அவங்களுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு தான் நம்ம உராமிஷி அங்கேயே நின்று அந்த பஞ்சை வாங்கியிருக்கான். ஆனா நம்ம டொகுரோ கடைசி நேரத்துல எப்படியோ நிறுத்திட்டான். இப்ப இவனுங்க திரும்பியும் அவனுங்க சுத்த ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க ரெண்டு பேருமே இன்னும் அவனுங்களோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம உராமிஷி அவனோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணல. ரெண்டு பேருமே ஆப்பனண்ட் எந்த அளவுக்கு அவங்களோட எபிலிட்டிஸை மறைச்சு வைக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அவங்க ஃபுல் பவர் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சும்மா ஒரு வார்ம் அப் மாதிரி தான் இவ்வளவு நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் டொகுரோ முக்கியமா இவன் 100%க்கு ஒர்த்தான ஆளா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே தான் இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கான். இப்ப அவனோட ரேகனை நம்ம உராமிஷி யூஸ் பண்ண போறான். நம்ம உராமிஷியோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவ் இந்த ரேகன் தான். நம்ம கெங்காய் கிட்ட இருந்து அந்த ரெய்கோ கியோக்குவை வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம உராமிஷியோட இந்த ஒரு ரேகன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா மாறி இருக்கு. நம்ம டொகுரோவாலையும் கரெக்டா இந்த ரேகன்ல இருந்து கண்டுபிடிச்சிட முடியும் உண்மையிலேயே உராமிஷி 100%க்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்றது. சோ கெங்காய் கிட்ட இருந்து இவன் எவ்வளவு பவர் தான் வாங்கியிருக்கான் அப்படின்றத பாக்கணுன்றதுக்காகவே நம்ம டொகுரோவும் பெருசா எதிர்த்தெல்லாம் சண்டை போட மாட்டான். நீ டைரக்டாவே என் மேல அட்டாக் பண்ணு அப்படின்னு அவன் பாட்டுக்கு நிப்பான். நம்ம உராமிஷியும் பொறுமையா அவனோட கையை எய்ம் பண்ணி அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் எல்லாத்தையும் இவனை நோக்கி கான்சென்ட்ரேட் பண்ணுவான். நம்ம டொகுரோவும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படி பண்ண போற நம்ம உராமிஷி கடைசி நேரத்துல அவனோட ரேகனை ஃபயர் பண்ண மாட்டான். அதுக்கு பதிலா டைரக்டா பக்கத்துல போயிருவான். பக்கத்துல போய் அவன் கூட திரும்பி ஃபிஸ்ட் ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இது எதுக்குன்னே தெரியல, நம்ம டொகுரோ இதை கண்டுபிடிச்சிருப்பான். என்ன அப்படின்னா நம்ம உராமிஷி கரெக்டான ஒரு சான்ஸை தேடிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு ஒரு நாளைக்கு 4 4 ரேகன் ஷாட்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். அப்படி இருக்கிறப்ப அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவன் கரெக்டான ஒரு சான்ஸ் வரட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ கரெக்டான சான்ஸ் தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்றது நம்ம டொகுரோவுக்கு தெரிஞ்சிரும். உடனே டொகுரோ என்ன பண்ணுவானா, உனக்கான அந்த சான்ஸை நானே கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜை மொத்தமா அப்படியே உடைச்சிருவான் அதுல அடிச்சு. சோ அப்படி அவன் அடிச்சு உடைச்சதுனால அந்த ஸ்டேஜ்ல இருக்க கல்லெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மேல பறந்து போக ஆரம்பிச்சிரும். இப்போ உனக்கான கவர் உனக்கு கிடைச்சிருக்குமே, இப்ப என்ன நோக்கி ஷூட் பண்ணு, நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு இந்த டொகுரோ அப்படியே நிப்பான். கரெக்டா இதுதான் சான்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற நம்ம உராமிஷி அவனோட ரேகனை இப்ப ஃபயர் பண்ணுவான். போன தடவை மிஸ் ஆயிருமோன்னு விட்டுருப்பான். ஆனா இந்த தடவை கண்டிப்பா மிஸ் ஆகாது. ஏர்ல இருக்கும்போது நம்ம டொகுரோவால பிளாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அவனை நோக்கி அந்த ரேகனை ஃபயர் பண்ணுவான். இப்ப ரெய்கோ கியோக்குவோட பவர்ஃபுல்லான ஒரு ரேகனை அவன் ஃபயர் பண்ண போறான். இந்த ஒரு அட்டாக்கு நம்ம டொகுரோ மேல டைரக்டா படும். இததான் நம்ம டொகுரோவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான், எந்த அளவுக்கு தன்னோட பவர் கெங்காயோட பவருக்கு எதிராக நிக்கும் அப்படின்றத பாக்கணும்ன்றதுக்காக. ஆனாலும் கூட இது ரொம்ப ரொம்ப டைரக்டான அட்டாக்கு. இந்த அட்டாக்ல இருந்து நம்ம டொகுரோ தப்பிக்கவே மாட்டான்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த டொகுரோ இந்த அரேனாவையும் தாண்டி இந்த ஸ்டேடியத்தையும் தாண்டி ரொம்ப தள்ளி போய் விழுந்துருவான். பார்த்தா இங்க ரிங்கே இருக்காது. இப்ப அவனுக்கு ரிங் அவுட் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம உராமிஷியே ரிங்கை விட்டு வெளில தான் நிற்கிறா. நம்ம உராமிஷி உடனே இந்த டொகுரோ எந்த வழியா போனானோ அந்த வழியா போய் பாத்துக்கிட்டு இருப்பான். சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பா டொகுரோவால எந்திரிச்சு வரவே முடியாது, அவன் அதை பிளாக் பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஹிய முதற்கொண்டு எல்லாருமே நினைப்பாங்க. ஆனா நம்ம உராமிஷிக்கு தெரியும் ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு.
அங்கிருந்து இந்த டொகுரோ எந்திரிச்சு வர ஆரம்பிச்சிருவான். அது நம்ம உராமிஷிக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அந்த டொகுரோ அங்கிருந்து அவன் பாட்டுக்கு அப்படியே நடந்து வந்துகிட்டு இருப்பான். பெருசா ஒரு இம்பாக்ட் இவ்வளவு தூரம் அடிச்சிருக்கான், அதுக்கு மரியாதை கொடுத்தாவது வலிக்கிற மாதிரி கூட நடிக்க மாட்டான். அப்படியே வந்துகிட்டு இருப்பான். உண்மையிலே ஒரு மான்ஸ்டர் தான் இவன். சோ இப்படி வரவன் உள்ள வந்தோனே இவனை பார்த்தோனே எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா இவன் உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்ல. இவ்ளோ பெரிய ரேகனை அவன் டைரக்டா ஃபேஸ் பண்ணியும் கூட ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம அப்படியே வந்து நிக்கிறான். வந்தவன் நம்ம உராமிஷிய பார்த்து சொல்லுவான், நீ என்னோட 100%க்கு ஒர்த்தே கிடையாது. நான் உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். இதுக்காக நான் ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படியாவது என்னைய 100%க்கு யாராவது புஷ் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஆனா நீ கூட என்னைய 100%க்கு புஷ் பண்ண முடியல. கெங்காயோட இத்தனை வருஷ பவரால என்னைய 100%க்கு கொண்டு போக வைக்க முடியல. சோ 100%க்கு நீ ஒர்த்து கிடையாது. இந்த 80%லயே நான் உன்னை தோக்கடிக்க போறேன். இந்த ஒரு ஃபிஸ்டே போதும், ஒரு அட்டாக்லயே என்னால உன்னை காலி பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டொகுரோ இப்ப இவனை ஃபேஸ் பண்ண போறான். நம்ம உராமிஷியால இந்த டொகுரோவை 100%க்கு கொண்டு போக முடியுமா? அப்படியே 100%க்கு கொண்டு போனாலும் நம்ம உராமிஷியால இந்த டொகுரோவை தோக்கடிக்க முடியுமா? அதுதான் நம்ம இனிமேல் வர எபிசோட்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.